வாங்க. பிரவீன் ஓடிட்டு இருப்பாங்க பயந்துட்டு. குமார் குமார் அதனால தான் பிரவீன் கிளம்புங்க கிளம்புங்கன்றாங்க. நான் எங்க பாட்டு பாடிட போறேன்ட்டு. வணக்கம். ஓகேங்க, வணக்கம் குமார் வாங்க. சூப்பருங்க. லைக் போட்டிங்களா? நன்றிங்க. ஆ, சுரேஷ் அக்கா சொல்லுங்க. வேண்டுதல் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லுங்க அம்மா. சொல்றாங்க அம்மா. வேண்டுதல் பண்ணணும்னு சொல்றாங்களா? அது ஏதாவது பிரார்த்தனை இருந்திருக்குங்க. ஏதாவது பிரார்த்தனை இருந்துச்சுன்னா போவாங்க. சுரேஷ் எங்க போகணும்? வேண்டுதல் பண்ணணும்னு சொல்றாங்க. தெரியலீங்களே எங்க போகணும்னா வேண்டுதல் பண்ணணும். நீங்க திருப்பதிக்கு போகணும்னு வேண்டியிருந்தீங்கன்னா கோவிலுக்கு போகணும். தாலி செலுத்தணும்னு வேண்டியிருந்தீங்கன்னா உண்டியல்ல தாலி செலுத்தணும். என்ன வேண்டுதல் இருக்கோ அதை பண்ணணும் நம்ம. கண்ணா நூறு லைக் வந்தா பாடுவீங்களா? கண்ணா, அதாவது நீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறீங்க சொல்லிட்டு தான் நான் போயிட்டு வீடியோஸ்ல பாடுறேன். என்னை எவ்வளோ திட் என்னை திட்டுவாங்கன்னு தெரியும். திட்டு வாங்கிட்டு பாடுறேன். நீங்க லைவ்ல பாட சொன்னீங்கன்னா லைவுக்கே யாரும் வராது போயிட்டாங்கன்னா என்னங்க பண்றது? அஃப்ரின் ஒன் சாங் சிங்கு ப குத்தாலிங்கம் அக்கா நீங்க எந்த ஊரு? சென்னைங்க. முத்துராமன் நீங்க பாடிய மின்னலே மின்னலே பாடு. மின்னலே என் மின்னலே. போதுங்க போதுங்க, எழுந்து வராங்க என் ஃப்ரெண்டு அடிக்க. கொம்பு எடுக்கிறேன், கொம்பு எடுக்கிறாங்க அடிக்க. என் அன்பு அக்கா லதா அக்கா இரவு லைவ் பார்ப்போம். ஓகேங்க, நன்றிங்க. காமன்வெல்த் சிரிக்கிறீங்களா சுரேஷ்? எதுக்கானம்னு சொல்லுங்க. ஆ எதுக்கானம்னு சொல்லுங்களா? நேராக போயிட்டு கியூல நின்னுங்க, சாமி பாருங்க, சாமி பார்த்துட்டு வந்துருங்க. அவ்வளோதாங்க நான் சொல்ல முடியும். குத்தாலிங்கம் எந்த ஊரு கேட்டேன்? சென்னைங்க. சுரேஷ் விலாக்ஸ் வாங்க. ஒரு பில்டிங் கிட்ட இருக்கோம். ஒரு பில்டிங் கிட்ட இருக்கீங்களா? என்னங்க சுரேஷ் என்ன சொல்றீங்க நீங்க? திருப்பதியில நீங்க ஏறினீங்கன்னா மலை மேல எடுத்துட்டு போய் விட்டுற போறாங்க. சாமி தரிசனம் பண்ணணும் நீங்க யார்கிட்ட சொன்னாலும் உங்களை தரிசனம் அந்த செக்ஷன்ல கொண்டு போய் விட்டுற போறாங்க. அங்கிருந்து நீங்க எல்லாரும் போவாங்க, நீங்களும் கூட போக போறீங்க. இங்க உட்காந்துட்டு நான் என்னங்க சொல்றது? ஏழுமலை ஓகேங்க, நன்றிங்க. நந்தினி ஹாய்மா. நந்தினி சொல்லுங்கம்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா நந்தினி, நீங்க சாப்பிட்டீங்களா? சுரேஷ் ஹேர் கொஞ்சம் கட் பண்ணலாமாக்காங்க? கண்டிப்பாங்க பண்ணணுங்க. நல்ல விஷயத்துக்காக பண்ணணும்னு வெயிட் பண்றேங்க. குத்தாலிங்கம் வாய்ஸ் ஸ்வீட்டு நன்றிங்க, தேங்க்யூங்க. சுரேஷ் முடி இருக்கும்னு சொல்றீங்க அக்கா. முடி எடுக்கணும்னு சொல்றாங்க அக்கா எங்க அம்மா. ஆமாங்க, அந்த மொட்டை அடிக்கிற செக்ஷன் இருக்கும், அங்க போங்க மொட்டை அடிப்பாங்க. எல்லாத்துக்குமே அங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். எல்லாத்துக்குமே அங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். என் அன்பு அக்கா வராத எல்லாத்தையும் செம்மடி அடிக்கணும். ஆமா, எல்லாருமே செம்மடி நைட்டு அடிக்கலாம். தியாகராஜன் கண்ணன் நேயர் விருப்பம் அதிகமாக்கிட்டே போகுது. பாடியா இப்ப பாண்டனே மின்னலே ஏ மின்னலே பாண்டனே, அப்புறம் என்னங்க? Can you please speak Hindi? I can't understand your language. I don't know ஹிந்திங்க, only தமிழுங்க.
Ah can you please speak Hindi? என்ன திருப்பி அதே வாங்க. எத்தனை மெசேஜுங்க? ஓகேங்க. கண்ணன் போட்டுட்டேன். நன்றிங்க கண்ணன். சுரேஷ் அப்புறம் எப்படி காலேஜ் போவேன்? சுரேஷ் நீங்கள் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா? குத்தாலிங்கம் மல்லிப்பூ சாங்கா? மல்லிப்பூ சாங்கா? எதுங்க அது? வழி நடுக காட்டு மல்லி அந்த பாட்டாங்க? சுரேஷ் முடி அதிகமாகணுமாக்கா? சாரிங்க சுரேஷ். நானும் வந்து அழகா உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தா நீங்க என்னைய கிண்டல் பண்றீங்களா? ஓகேங்க, நன்றிங்க. Udayakumar, do you know Malayalam? நோங்க, I don't நோங்க சுரேஷ். ஆமாங்க, டோக்கன் வாங்கணுங்க. அப்பாஸ்கர் hi madam. Udayakumar. ஆ Kuthalam மங்கி சாங்கா? ஓகே, நான் டீ போட போறேன். ஓகேங்க, நன்றிங்க. நானும் முடிச்சிடுறேங்க. நானும் முடிச்சிடுறேன். நன்றிங்க, தேங்க்யூங்க. சுரேஷ் ஓகேங்க. நீங்க அங்க போய் கேளுங்க சுரேஷ். எனக்கு தெரியாதுங்க. ந- நானே தனியா போனா வழி தெரியாது. கேட்டுதாங்க போவேன். அங்க கேட்டுதாங்க போவேன். குத்தாலிங்கம் அதெல்லாம் எனக்கு பாட தெரியாதுங்க. நல்ல பாடல்களை மட்டும்தாங்க பாடுவேன். இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு இந்த பாட்டு பிடிக்காதுங்க. டோக்கன் வாங்கிட்டு லைன்ல நிக்கிறீங்களா? ஓகேங்க. டோக்கன் வாங்கிட்டு லைன்ல நின்னுட்டு நீங்க லைவ்ல வந்திருக்கீங்களா? சூப்பருங்க. சுரேஷ் you are அப்படியாங்க, நன்றிங்க. அதான் நான் சொன்னேன். பக்கத்துல கேட்டு மொட்டை அடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நல்லா படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் பண்ணிட்டு வந்துருங்க. இல்லைங்க, கொடுத்துருக்கேங்க. நான் சின்ன வயசுல கொடுத்துருக்கேன். ஓகே அக்கா. ஓகேங்க, நன்றிங்க. நான் முடிச்சிடுறேங்க. பிரவீன், பிரவீன் இருக்கியா போயிட்டியாப்பா?